ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, முருகா, சண்முகா, இப்படி முருகனுக்கு எத்தனை பெயர்கள், எத்தனை விதங்கள். முருகனை நினைச்சாலே போதும், எல்லாமே நடக்கும், எல்லாமே வெற்றி, பயமில்லை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. அந்த கந்தனை நினைக்க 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 மனசுல பயமே இருக்காது, எல்லாமே ஜெயமே. அப்படிப்பட்ட முருகனுக்கு விசேஷமான நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபடுறது விசேஷம்னு எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் மாசத்துல கிருத்திகை, சஷ்டி இதெல்லாம் முருகனுக்கு ரொம்பவுமே விசேஷமான நாட்கள். கிருத்திகையிலையும் ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை ரொம்ப விசேஷம். இந்த மாசம் வர இந்த தை கிருத்திகை அன்னைக்கு நாம் மட்டும் இல்லை, நம்மாத்து குழந்தைகளையும் அந்த முருகனை நினைக்க வைக்கணும். அதுக்கு அந்த குழந்தைகளோட நாமும் அவளுக்கு சின்ன சின்ன ஸ்லோகங்களை சொல்லி கொடுத்து அந்த குழந்தையில முருகனை வழிபட வைப்போம் வாங்க. அந்த மாதிரியான ஒரு சின்ன ஸ்லோகங்களை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். முக்கண்ணனின் மகனே முருகனே, நின் பாதங்களை பணிந்தே எப்பொழுதும் இருப்பேனப்பா நான்.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் பாதங்களை எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்.
நின் தண்டைக்கால் பாதங்களை எப்பொழுதும் நம்பியிருக்கும் நான் உன்னை வாழ்த்தி பாடவும் இந்த அடியேனுக்கு அருள் புரிவாய் முருகா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பைக் கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
இவ்வாறு உன்னை நான் வாழ்த்தி பாடினாலும் முருகா, இந்த உலகத்தில் எல்லாமும் நீயே. உயிர், கரு, குரு அனைத்தும் நீ. இவ்வாறு எல்லாமுமாய் எனக்கு வந்து அருள்வாய் முருகா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வந்து அருள் புரியும் முருகா, உன்னை நம்பினால் கெடுவதில்லை நாதன் நாமம் சொல்கையிலே, எதுவும் என்னை எதுவும் செய்ய முடியாதப்பா.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே.
வெற்றிவேல் முருகனுக்கு ரோக, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா.
அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா.
நாமளும் நம்ம குழந்தைகளோட இந்த தை கிருத்திகை அன்னைக்கு இந்த ஸ்லோகங்களை சொல்லி இதை தினமும் அவளுக்கு சொல்லி கொடுத்து அந்த முருகனை வழிபட்டு எந்த பயமும் இல்லாம நிம்மதியா இருப்போம்.